கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த புதிய வருடத்தின் முதல் நாளில் உங்களை ஆண்டவருடைய வேத வசனத்தின் மூலம் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வருடத்திற்கென்று ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா? ஒன்று சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம். அதற்கு அவர், அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்றார். தேவ ஜனமே, கடந்த ஆண்டில் நீங்கள் அநேக காரியங்களை இழந்திருக்கலாம். சரீர சுகத்தை இழந்திருக்கலாம், உங்களுடைய சமாதானத்தை இழந்திருக்கலாம், சந்தோஷத்தை இழந்திருக்கலாம், வாழ்க்கையை இழந்திருக்கலாம், வேலையை இழந்திருக்கலாம், அல்லது பரிசுத்த வாழ்க்கையை இழந்திருக்கலாம், வேத வாசிப்பை இழந்திருக்கலாம். எந்தெந்த காரியத்தை இழந்து விட்டேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ, அதை என்னால் மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியுமா என்று யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, ஆண்டவர் இந்த வருடத்தில் வாக்கு கொடுக்கிறார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இந்த வருடம் நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுகிற வருடமாய் இருக்க போகிறது. நீ எதை எதை இழந்து போனாயோ, எதை எதை நஷ்டத்தில் விட்டுவிட்டேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ, எது எது உன் வாழ்க்கையில் இல்லாமல் போயிற்று என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ, அதை எல்லாவற்றையும் நான் திரும்ப கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, இந்த வருடம் நீங்கள் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்கிற வருடமாய் இருக்க போகிறது. அன்றைக்கு தாவீது ஒன்று குறையாமல் எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது. அதே போல ஆண்டவர் ஒருவேளை தீர்க்க தரிசனமாய் இன்றைக்கு உங்களோடு கூட சொல்ல விரும்புகிறார். நீ எதை இழந்து போய்விட்டாய் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ அதை நீ திருப்பிக் கொள்வாய். ஒருவேளை நல்ல உறவினர்களை இழந்து விட்டேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ, நான் பாவம் செய்ததினால் ஆண்டவருடைய ஊழியத்தை இழந்து விட்டேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறாயோ, நான் செய்த சிறு நான் செய்த சிறு தவறு என்னுடைய வாழ்க்கையை இழக்க செய்து விட்டது, நான் செய்த இந்த தவறு என்னுடைய வாழ்க்கையில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தி விட்டது என்று நீங்கள் எதை எதை எல்லாம் இழந்து விட்டேன் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ அதை எல்லாம் திருப்பிக் கொள்ளுகிற வருடமாய் இந்த வருடம் இருக்க போகிறது. அன்றைக்கு எப்படி தாவீது ஒன்று குறையாமல் எல்லாவற்றையும் திருப்பிக் கொண்டானோ, இந்த வருடத்தில் நீங்கள் அப்படி திருப்பிக் கொள்ள போகிறீர்கள். இந்த புது மாதத்தில் நீங்கள் அப்படி திருப்பிக் கொள்ள போகிறீர்கள். ஒருவேளை இன்றைக்கு நீங்கள் இழந்த நிலைமையில் அமர்ந்து இந்த வார்த்தையை கேட்டுக் கொண்டிருக்கலாம். கடந்த வருடத்தில் நான் எல்லாவற்றையும் இழந்து விட்டேனே, இந்த வருடம் எனக்கு எப்படி இருக்க போகிறதோ என்ற கேள்வி இருக்கலாம். ஒருவேளை உங்களை சுற்றி உள்ளவர்கள் நீங்கள் தான் காரணம், நீங்கள் இழந்ததற்கு நீங்கள் தான் காரணம் என்று உங்களை குற்றப்படுத்தி கொண்டிருக்கலாம். உங்களுடைய ஜெபமின்மைதான் காரணம், நீ இப்படி இருந்ததினால் தான் இவற்றை இழந்து போனாய் என்று உங்களை குற்றப்படுத்தி கொண்டே இருக்கலாம். உங்களை காயப்படுத்தும்படியான வார்த்தைகளை பேசிக்கொண்டே இருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த வருடத்தில் ஆண்டவரில் பலன் கொண்டு நீங்கள் எதை எதை எல்லாம் இழந்து போனீர்களோ அதை தொடர்ந்து படியுங்கள், நிச்சயம் எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வீர்கள். இந்த புது வருடத்தில் உங்களுடைய ஜெப வாழ்க்கையை நீ திருப்பிக் கொள்ளப் போகிறாய். உன்னுடைய வேத வாசிப்பை திருப்பிக் கொள்ளப் போகிறாய். பரிசுத்தமாய் என்னால் வாழ முடியவில்லையே என்று அங்கலாய்க்கிற மகளே, உன்னுடைய பரிசுத்த வாழ்க்கையை நீ திருப்பிக் கொள்ளப் போகிறாய். ஒரு நாட்களில் பரிசுத்தமாய் வாழ்ந்த நீ ஏதோ ஒரு சில தவறுகளினால் ஒரு சிலரை பிரியப்படுத்த நினைத்து உன்னுடைய பரிசுத்த வாழ்க்கையை இழந்துவிட்டு குற்ற உணர்ச்சியோடு இருக்கிறாயோ, இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ இனி முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்காதே, புதிய காரியத்தை என்னால் செய்ய முடியும், நீ இழந்த எல்லாவற்றையும் நான் உனக்கு திருப்ப கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார். தேவ ஜனமே, கடந்த வருடத்தில் எதை எதை இழந்தீர்களோ அதை எல்லாம் எழுதுங்கள். ஏனென்றால் இந்த வருடத்தில் அதை எல்லாம் ஆண்டவர் பல மடங்கு திரும்ப கொடுக்க போகிறார். அன்றைக்கு யோபு அநேகவற்றை இழந்தான், ஆனால் எல்லாவற்றையும் இரு மடங்கு பெற்றுக்கொண்டான். இன்றைக்கு நீங்களும் எழுதுங்கள், எதை எதை இழந்தீர்களோ எழுதுங்கள். ஆண்டவர் அதை எல்லாம் நிச்சயம் பல மடங்கு அதிகமாய் கொடுக்க போகிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.